என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட ஸ்ரீ ராமநவமி நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் மிக விமர்சையாக ரொம்ப சிறப்பாக குழந்தைங்களோட குழந்தைங்களாக கொண்டாடினோம் சார். அதை நேரடியாக ஒளிபரப்பு பண்ண முடியல, ஏன்னா அவ்வளவு கூட்டம். உண்மையிலேயே சொல்கிறேன், காலையில் அன்னதானம், மதியானம் அன்னதானம், நைட் அன்னதானம், இன்னிசை கச்சேரி, இப்படி பல விழாக்களை அப்பா ரொம்ப சிறப்பாக செஞ்சிருந்தார். அதே போல் வெளியேருந்து வந்திருந்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வெளியூர்லேருந்துலாம் வந்திருந்தாங்க. உண்மையிலே பெரிய சந்தோஷமாக இருக்குது அவங்கள சந்தித்தது. என்னை சந்திக்க வரல, அப்பாவை சந்திக்க வந்தாங்க. அப்பாவும் அவங்களுக்கு நல்ல அருளாசி கொடுத்துருப்பாரு. சாயனா நேற்றுலாம் அவங்க வீடியோ எதிர்பார்த்துருந்த சாயனா அப்படின்னு நிறைய சாய் சகோதரர்கள் ஃபோன் பண்ணாங்க. நான் ஃபோன் எடுக்க முடியாத சூழ்நிலை நேற்று ஃபுல்லாகவே. பாபாவோட பல்லக்கு ஊர்வலத்திலேருந்து இன்னிசை கச்சேரியிலேருந்து பாபாவை கேக் கட் பண்ணி கொண்டாடினது இப்படி சகலமும் அப்பா சிறப்பாக நடத்தி கொடுத்தார். அதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு இப்போ போட்டு காட்டுறேன் சாய்ராம். பாபா பிறந்த நாளில் குழந்தைங்களோட எவ்வளோ அழகாக கேக் கட் பண்ணி கொண்டாடணும், அதை மட்டும் பாருங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு பல்லக்கு ஊர்வலத்தை போடுறேன். அதை பார்த்தீங்கன்னா மெய் மறந்து போயிடுவீங்க. உண்மையிலேயே பாபாவோட ஆசீர்வாதத்தோட. அதை விட லட்சுமி குபேர பூஜை லைவில் பார்த்த அனைத்து சாய் நல்ல உள்ளவர்களுக்கு நன்றி. லட்சுமி குபேர பூஜையில் உங்கள் எல்லாருடைய பெயர்களும் அப்பா கிட்ட வச்சு பிரார்த்தனை பண்ணேன். கண்டிப்பாக வீட்டில் செல்வங்கள் செழித்து வளரணும் தான் அப்பா கிட்ட வேண்டணும். உண்மையிலே இந்த விழாவை நடத்துறதுக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்கிறேன். நான் எது செய்தாலும் இல்லை, இங்கே எது நடந்தாலும் அப்பாவால் தான் நடக்கும். உண்மையிலே அது ஒரு பெரிய அதிசயமாக தான் நான் எதிர்பார்ப்பேன். அப்பா நம்ம கூட இருக்கிறார் சார். உண்மையிலே அப்பா நம்ம கூட இருக்கிறார். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு எப்பயுமே கிடைக்கும். லட்சுமி குபேர பூஜைக்கு உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், அதேமாதிரி தூய்மை பணியாளர்களுக்கு நம்ம ஒரு சின்ன வெகுமதி தான் கொடுத்தோம். உண்மையிலே அவ்வளோ சந்தோஷம். அதெல்லாம் அப்புறமா வீடியோ வரும் பாருங்கள். உண்மையிலே அப்பாவுக்கு மிகப்பெரிய நன்றி. நேற்று அந்த குழந்தைங்களோட பல்லக்கூரெல்லாம் பார்க்கறதுக்கு எங்கள் கண், அதான் காண கண் கோடி வேணுவாங்களே, உண்மையிலே அது நடந்தது. இன்றைக்கி இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் அப்பாவோட பிறந்தநாள் விழாவை எப்படி செலப்ரேஷன் பண்ணோம் ஒரு சிம்பிள் வீடியோ, அதை மட்டும் பாருங்கள். அடுத்தது உங்களுக்காக தொடர்ந்து வரும் அப்பாவோட அப்பாவை பற்றி அனைத்து விஷயங்களும் நம்மளுடைய சாய் பிரார்த்தனை சேனலில் வரும், பாருங்கள். அப்பா எங்கள் உயிரோட்டமாக உட்காந்து இந்த விழாக்களை நடத்தி கொடுத்துருக்கிறார் சார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஓம் சாய்.
Birthday to Sai Baba. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Sai Baba. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Sai Baba. Happy birthday to you.
அவதரித்தாரே கலியுகத்தை காக்க வேண்டியே பாபா மண்ணுலகில் அவதரித்தாரே. வழி துணையாய் வாழ்க்கை முழுவதும் வந்தே கரம் கொடுத்தே ஆதரிப்பாரே. வழி துணையாய் வாழ்க்கை முழுவதும் வந்தே கரம் கொடுத்தே ஆதரிப்பாரே. பாபா பிறந்தார் எங்கள் பாபா பிறந்தார், பாபா பிறந்தார் எங்கள் பாபா பிறந்தார், பாபா பிறந்தார் எங்கள் பாபா பிறந்தார், பாபா பிறந்தார் சாய் பாபா பிறந்தார். கலியுகத்தை காக்க வேண்டியே பாபா மண்ணுலகில் அவதரித்தாரே. பாபா பிறந்தார், நடப்பதெல்லாம் நன்மையாக பாபா பிறந்தார், நினைப்பதெல்லாம் நடந்திடவே பாபா பிறந்தார், நடப்பதெல்லாம் நன்மையாக பாபா பிறந்தார், பாபா பிறந்தார் எங்கள் பாபா பிறந்தார், பாபா பிறந்தார் சாய் பாபா பிறந்தார். கேட்பதெல்லாம் தருவதற்கே பாபா பிறந்தார், கேட்பதெல்லாம் தருவதற்கே எல்லாம் பதிலாக பாபா பிறந்தார், நம் கேள்விக்கெல்லாம் பதிலாக பாபா பிறந்தார், சாய் பாபா பிறந்தார், பாபா பிறந்தார் எங்கள் பாபா பிறந்தார், பாபா பிறந்தார் சாய் பாபா பிறந்தார். கருணை வடிவாக பாபா பிறந்தார், நம் கவலைகள் பறந்தோட பாபா பிறந்தார், காலத்தின் பரிசாக பாபா பிறந்தார், கலிகாலத்தின் பரிசாக பாபா பிறந்தார், கண் கண்ட தெய்வம் எங்கள் பாபா பிறந்தார், சாய் பாபா பிறந்தார், பாபா பிறந்தார் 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 சாய் பாபா பிறந்தார். ஓம் சாய்.